வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் 9/5/2025. வாட்டிக்கனில் நடைபெற்ற கார்டினல்களின் கூட்டத்தில் அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் பரிவஸ்ட் புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். போப் 14ஆம் லியோ என்று அழைக்கப்படுவார். 267வது தலைவராக இவர் இருக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது இதுவே முதல் முறையாகும். உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட அர்னாலா எனப்படும் முதல் நீர்மூழ்கி கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட அர்னாலா எனப்படும் முதல் நீர்மூழ்கி கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள கார்டன் ரீச் கப்பல் கட்டு தளமான மற்றும் பொறியியல் நிறுவனத்தால் கட்டமைக்கப்பட்டது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள கார்டன் ரீச் கப்பல் கட்டுமான மற்றும் பொறியியல் நிறுவனத்தால் இந்த கப்பல் கட்டமைக்கப்பட்டது. 77.6 மீட்டர் நீளமும் 10.5 மீட்டர் அகலமும் உடையது. மிகவும் அமைதியான கப்பல் என்ற பெயருக்குரியது இந்த அர்னாலா. இதை வினாக்கலாம், கேட்கலாம், பார்த்துங்க. அடுத்து இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48 திட்டம் தமிழகத்தில் 2021இலிருந்து செயல்பாட்டில் உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் 3 ஆண்டுகளில் 3.57 லட்சம் பேர் விபத்து காய சிகிச்சையை கட்டணமின்றி பெற்றுள்ளனர். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் 2025இல் சீனாவில் நடைபெற உள்ளது. நன்றி.